வணக்கம். உங்களுக்கு தெரியும், யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு ரவுடி வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னம் அட்டகாசம் செஞ்சிருந்தார். அது சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து வெளியாகி இருந்தது. இவர் இப்போ அதே வைத்தியசாலையில் காயங்களோட அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை விடுதிக்குள்ள மோட்டார் சைக்கிளில் நுழைந்து அட்டகாசத்தில் ஈடுபட்ட ரவுடி தற்போது சிகிச்சைக்காக அதே யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். வாள்வெட்டு காயத்துக்காக தனது நண்பனை மோட்டார் சைக்கிள் ஏற்றி வந்த மேற்படி ரவுடி வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவுக்குள்ள நேரடியாக மோட்டார் சைக்கிளோட புகுந்து வந்திருந்தார். இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய வைத்தியசாலை உத்தியோகத்தரை வந்து அந்த வீடியோவில் தாக்கினதை நீங்கள் பார்ப்பீங்க. வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் வந்து ரவுடியை மடக்கி பிடித்து யாழ்ப்பாணம் போலீசார்கிட்ட ஒப்படைத்திருந்தார்கள். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில தான் சிறைச்சாலை இருந்த ரவுடி வந்து தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து அங்கே முறையாக கவனிக்கப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறோம். அதால தான் வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இல்லைன்னா இன்னும் கவனிப்பை வந்து தவிர்க்கிறதுக்காண்டி இவர் இங்கேயே வைத்தியசாலையிலேயே அப்படியே டேரா போட்டு தங்க போறாரோ தெரியல. இது நிலைமை இதுதான். இப்படி எவ்வளவு பேர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீர்கள், எல்லாருக்குமே இனி வைத்தியசாலை தான் கவனிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டு இவையிலையும் சட்ட ஒழுங்கையும் வந்து வைத்தியசாலையே கவனிக்கிற மாதிரியான ஒரு துர்ப்பாக்கிய நிலை என்று சொல்லலாம். இல்லைன்னா ஒரு இன்னும் கூடுதலான சமூக பொறுப்பை வந்து ஏற்க வேண்டிய நிலையில வந்திருக்கிறது. பார்க்கலாம் இது எப்படி என்ன இனி எப்படி போகுதுன்னு சொல்லி. நன்றி.